கொண்டாடப்படும் தினமாகும். உபகர்மா பூணலை மந்திரங்கள் சொல்லி மாற்றிக்கொள்வது வழக்கம். உபநயனம். இதில் நயனம் என்றால் கண். நமக்கு இரண்டு நயனங்கள் இருக்கின்றன. இது தவிர மூன்றாவதாக ஒரு கண் தேவை. அதுதான் ஞானக்கண். அக்கண்ணை பெறுவதற்கான சடங்குதான் உபநயனம். உபநயனம் என்றால் துணைக்கண் என்று பொருள். கடவுளை பற்றி அறியும் அறிவே உயர்ந்த அறிவாகும். அதனால் பூணல் அணியும் சடங்கினை பிரம்மோபதேசம் என்று குறிப்பிடுவதுண்டு. ஆவணி அவிட்ட நாளில் வழக்கம் போல் காலையில் எழுந்து இறைவனை துதி செய்ய வேண்டும். பின்னர் புத்தாடைகள் உடுத்தி சந்தியாவந்தனம், பிராணாயணம் ஆகியவற்றை செய்ய வேண்டும். காமோ காஷித் ஜபத்தை 108 முறை சொல்ல வேண்டும். அதன் பிறகு தந்தை, ஆச்சாரியார், குரு ஆகியவர்களில் யாரேனும் ஒருவரின் வாயிலாக பூணலை அணிவிக்க வேண்டும். திருமணமாகாதவர்கள் ஒரு பூணலையும், திருமணமானவர்கள் இரண்டு பூணலையும், திருமணமான பின் தந்தையை இழந்தவர்கள் மூன்று மூன்று பூணலையும் அணிய வேண்டும். அதன் பிறகு காயத்ரி ஜபம் சொல்ல வேண்டும். உலகம் சிறக்கவும், நாடு சிறக்கவும், தன் நகரம் சிறக்கவும், தனது கிராமம் சிறக்கவும், தனது வீடு சிறக்கவும் காயத்ரி ஜபத்தை சொல்ல வேண்டும். காயத்ரி மந்திரத்தை தினம்தோறும் சொல்வது மிகவும் முக்கியம். சொல்லாலும் மனதாலும் செயலாலும் தீங்கிழைக்காத வைராகியத்தை மேற்கொள்ள வேண்டும். வைராகியம் இருந்தால் எல்லாம் சித்திக்கும். வைராகியம் போனால் சகலமும்.